பண்ணுவாங்க.
ஓ.
அவங்கள பார்த்து வந்து என் பசங்க வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைப்பேன்.
<laughs>
ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ பாசமா இருப்பாங்க. அவர் என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
Super super super. Sameer நீங்க சொல்லுங்க.
அம்மா பற்றி சொல்கிற எல்லாமே மோஸ்ட்டாக ஆஜிபா சொல்லிட்டான். இந்த சமீர் நீங்கள் பார்த்துருக்கீங்க எல்லாரும், ஜட்ஜஸ் ஆகட்டும், ஆஹ் என்னோட co contestant friends and family ஆகட்டும், எல்லாரும் ஆகட்டும், ரொம்ப thanks. இந்த மேடைக்கு முதல் தடவை எங்கள் அம்மா மைக் பிடிச்சி பார்த்தேன். முதல் தடவை எங்கள் அம்மா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நின்று நான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Vijay T V thank you. இது எப்படி சொல்கிறது தெரியல, இது யாருக்கும் தெரியாது. ஆஹ் இந்த விஷயம் எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்ச நான் ஆஹ் ஒரு விஷயம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் காலேஜ் முடிச்சுட்டு ஆஹ் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். பண்ணிட்டு ஆஹ் அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து எல்லாருக்கும் ஃபாரின் போய் வேலை செய்யணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அதே மாதிரி ஒரு ரிலேட்டிவ், அவர் வந்து ஏஜென்ட் மாதிரி ஆஹ் பணம் வாங்கினாரு. பணம் அந்த பணம் கூட ரொம்ப நம்மோட நம்மோட செயின்லாம் வச்சு தான் காசு ஒரு மூணு லட்ச ரூபாய் ரெடி, மூணு மூன்று லட்ச ரூபாய் ரெடி பண்ணி ஆஹ் பயங்கர கனவோட ஒரு கண்ட்ரி போனேன், சிங்கப்பூர். கிளம்புனா டிசம்பர் ஆஹ், என்னோட பர்த்டே முடிஞ்சோடனே நான் போகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப பக்காவாக ஃபார்மல்ஸ்லாம் போட்டுட்டு ஆம், நல்லா ஸ்டைலாக போனேன் நான். போனோடனே ஒரு it's bathroom கழுவுற வேலை. ஆஜிபாக்கு யாருக்கும் தெரியாது. Dreaming so much. It's a catering company. எனக்கு போனோடனே முதல் இது கொடுத்தது ஃப்ளோரை க்ளீன் பண்ண, பாத்ரூம் கழுவுன்னு சொன்னதான் ஃபர்ஸ்ட் ஒர்க்கு பண்ண. வேற வழி தெரில, வீட்டில் சொல்ல முடியல, அழுகிறதா இல்லை அங்கேருந்து ஓடி போகிறதா எனக்கு எதுவுமே தெரியல. ஆஹ் பண்ண கைஸ், சீரியஸாக பண்ண. நாற்பத்தஞ்சு நாள் காசு இல்லை கையில், வீட்டில் கேட்கல. நாற்பத்தஞ்சு நாள் வெறும் பழமும் ஜாமும் மட்டும்தான் சாப்பிட்டேன். Because everything is very expensive. பழம் வந்து நாற்பது சென்ட், ஒரு டாலருங்கிறது ஹண்ட்ரட் சென்ட், பழம் நாற்பது சென்ட்டு. ஜாம் ஒரு சின்ன டப்பா என் கம்பெனியில் இருக்கும், அது மட்டும் எடுத்துக்குவேன் நான். சிங்கப்பூர்ல வந்து இந்த மந்திர் இருக்கும், ஓ ஃப்ரீயா அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த சிங்கெல்லாம் அவங்க வந்து நிறையா சிங்கப்பூர்ல இருக்காங்க. அங்க போய் நான் அவங்கள மாதிரி அந்த இது கட்டி அந்த துணி கர்ச்சீஃப் மட்டும் கட்டினாதான் அவங்க உள்ள விடுவாங்க. அங்க போய் நிறைய நாள் சாப்பிட்ருக்கேன். ஸோ சண்டே லீவ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு டாலர், ஒரு மணி நேரத்துக்கு பத்து டாலர் அந்த மாதிரி கொடுப்பான். மீன் கடை இருக்குல்ல, அங்கே மீன் கடை சந்தை இருக்கும், லிட்டில் இந்தியான்னு சொல்லிட்டு. அந்த மீன் சந்தையில வந்து மீனோட வேஸ்ட் எடுக்கிற வேலை இருக்கும் எனக்கு.
ஸோ போனேன்னா எனக்கு ஒரு அஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு டாலர் கொடுப்பாங்க. ஃபைவ் ஹவர்ஸ் தான் வேலை இருக்கும், காலையில் மட்டும்தான் வேலை இருக்கும். அதுக்கு போட்டி போட்டு போவேன். ஏன்னா நான் அஞ்சு டாலருக்கு எனக்கு கிடச்சதுன்னா சாப்பிடுவேன் நான் நல்லா. அன்னைக்கு ஒரு நாள் அஞ்சு டாலருக்கு நான் பிரியாணி சாப்பிடுவேன். இங்கே கஷ்டப்படாம எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்னாலும் பரவாயில்ல, திரும்பி வந்துரு. என் எங்கள் அம்மா மூஞ்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திரும்பி உயிரே வந்துச்சு சார். அது வரையும் நான் பொணமாக தான் இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இருந்தேன்.
என்ன வித்தாலும் பரவாயில்லடா, எனக்கு இந்த உலகமே நீதான், நீதான் என் த- சொக்க தங்கம்னு சொல்லி ஏத்துட்டாங்கல்ல. சோ இப்படி அம்மா கிடைச்சதுக்கு நீ புண்ணியம் பண்ணிருக்கணும். அந்த அந்த அம்மாவுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நம்ம கொடுத்துடலாம். சோ சோ ஆஜிபா, நீயும் ஜமீரும் சேர்ந்து அந்த மகுடத்தை வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முன்னூறு நாளு மூச்ச தந்தேனே, முந்தான போத்தி முத்தா பெத்தேனே, தொப்புள் கொடியால சோறு தந்தேனே, தொட்டில் மடி மேல பேரு வச்சேனே, தேரு ஏறோ சாமி போல ஊர காக்கல.
ஆ பா. அண்ணா, கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் இவரு ப- சவுதி அரேபியா போறாருன்னா இங்க இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜுவல்ஸ் அடகு வச்சு அனுப்பிச்சிட்டோம். ரெண்டு வருஷமா அவர் எங்க வேலை பாக்குறாருன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப குறைவான சம்பளம். மாசம் ஏதோ ஒரு பதினஞ்சாயிரம் வரும், ஒரு பன்னெண்டாயிரம் வரும், திடீர்னு பத்தாயிரம் வரும், திடீர்னு வரவே வராது. அவர் ஊர்ல இருந்து வரும்போது அவரை பார்க்கும்போது எங்க வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, இவருக்கு ஏதோ வியாதி வந்துருச்சு. ஏன்னா போகும்போது ஆப்பிள் பழம் மாதிரி போனவரு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாரு, ஒல்லியா வந்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா ஏன்பா அப்படி போனப்ப ஒரு ரெண்டு வருஷம் அவர் அங்க பாத்ரூம் தான். அந்த நான் அப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஏன்பா நீ பாத்ரூம் கழுவுன, நீ வந்திருக்கலாம்ல, என்ன நம்பி நீ இருக்கிற, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் சவுதி அரேபியால பாத்ரூம் கழுவுன மனுஷன் அந்த மனுஷன். ஆஹ் இது அவர் மட்டும் இல்ல, நம்ம நாட்டுலயும் சரி நம்ம ஊர்லயும் சரி எல்லா ஆண்களுமே வெளிநாட்டுல ஏதோ ஒரு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்ப நாங்க நிறைய நிகழ்ச்சிக்கு போறோம் பல வெளிநாடுகள்ல. அவ்வளோ பெரிய கட்டடங்கள்ல தலைகீழ தொங்கிட்டு பெயிண்ட் அடிப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்க கிட்ட நான் போய் கேட்பேன், ஏன்னா இப்படி வேலை பாக்குறீங்கன்னா, என் பொண்ணு காலேஜ்ல படிக்குது, என் பொண்ணு ஸ்கூல்ல படிக்குதுன்னு சொல்லுவாங்க. சோ குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிற எல்லா ஆண்களுக்கும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சார்பா ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். சோ இந்த விஷயம் நீ சொல்லும் போது எனக்கு ரியாசோட பழைய விஷயங்கள் தோணுச்சு. சாரி.